வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, நீர் வந்திடுவீர், இயேசு அழைக்கின்றாரே. வந்திடுவீர், வந்திடுவீர், வாழ வைக்கும் நம் இயேசுவிடம், வாழ வைக்கும் நம் இயேசுவிடம். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, நீர் வந்திடுவீர், இயேசு அழைக்கின்றாரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த வசனமானது உலகத்தின் பல பாகங்களிலும் பல நேரங்களிலும் எல்லாராலும் எடுத்து சொல்லப்படுகிற ஒரு அருமையான வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அனைவரும் ஆண்டவரிடத்திலே வரும் பொழுது அனைவருக்கும் அவர் இளைப்பாறுதல் கொடுப்பதற்கு, நிம்மதி கொடுப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த வார்த்தை தான் நம்முடைய சுவிசேஷத்தின் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. இயேசு நமக்காக ரட்சிப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார். நாம் அவரிடத்திலே வரும் பொழுது அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே என்ன பாரங்களோடு, பாவ பாரத்தோடோ அல்லது மற்றும் பலவிதமான பாரங்களோடு கூட தவித்து கொண்டிருக்கும் பொழுது கிறிஸ்துவண்டை வருவோம். ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதல் தருகிறார். சார்லட் எலியட் என்பவர் தன்னுடைய வாலிப நாட்களிலே மிகுந்த திறமையுள்ளவராக அநேக பாடல்களை எழுதுவதிலும் துணுக்குகளை எழுதுவதிலும் நேரத்தை கழித்தார். ஆனால் அவர் தன்னுடைய 32ஆம் வயதில் மிகவும் அதிகமாக நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையானார். அப்பொழுது ஸ்காட்லாந்து தேசத்திலிருந்து சீசர் மேலன் என்கிற ஒரு குருவானவர் அவர்களை சந்திக்க வந்தார். சந்திக்க வந்து அவரோடு கூட பேசிவிட்டு, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா என்று சொல்லி கேட்டார். அவர்களுக்கு அந்த கேள்வி மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்பொழுது சார்லட் எலியட் அந்த குருவானரிடம், நான் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும், நான் ரட்சிப்படைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டார். உடனே குருவானவர் சொன்னார், Come just as you are, நீ ஆண்டவரிடத்திலே எப்படி இருக்கிறாயோ அப்படியே வா என்று சொல்லி சொன்னாராம். இந்த வார்த்தை அவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய உள்ளத்தை தொட்டது. ஆகவே அவர் ஜெபிக்கலானார். ஆண்டவரை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டார்.
தான் இருக்கிற வண்ணமாகவே ஆண்டவரிடத்திலே போனார். அவருக்கு சந்தோஷமும் சமாதானமும் கிடைத்தது. மிகுந்த மகிழ்ச்சியோடு தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டு வரும் பொழுது சில வருடங்கள் கழிந்து HV Eliot என்கிற தன்னுடைய சகோதரர் குருவானவராக இங்கிலாந்தில் உள்ள பிரைட்டன் நகரிலே ஊழியம் செய்தபடினாலே அங்கே போய் தங்கியிருந்தார். அப்பொழுது அவர்களுடைய ஆலயத்திலே ஹாஸ்பிட்டல் மற்றும் பலவிதமான சமூக சேவை செய்வதற்காக ஒரு விற்பனை விழா நடந்தது. அதற்காக எல்லாரும் தீவிரமாக அநேக காரியங்களை செய்து பொருள் திரட்டி கொண்டு இருந்தனர். சார்லட் எலியட்டுக்கு மிகவும் மனது வருத்தமாக இருந்தது, தான் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று சொல்லி. அப்படி அவர் மனம் நொந்து போய் கொண்டிருக்கிற வேளையிலே திடீரென்று அந்த குருவானவர் 12 வருஷங்களுக்கு முன்பாக சொன்ன வார்த்தை அவருக்கு ஞாபகம் வந்தது. Come just as you are, நீ இருக்கிறபடியே என்னிடத்திலே வா என்று சொல்லி. உடனே அவர் எழுந்து ஒரு பேப்பரை எடுத்து பாடல் வரிகளை எழுதலானார். அழகாக அந்த பாடல் வரிகள் வந்தது. ஜஸ்ட் அஸ் I am, நான் இருக்கிற வண்ணமாகவே ஆண்டவரே நான் உம்மிடத்திலே வருகிறேன் என்று சொல்லி அந்த பாடலை எழுதி முடித்து வைத்தார். அதை பார்த்த அவருடைய சகோதரர் குருவானவர் HV Eliot அதை தன்னுடைய சபை மக்களுக்கு அறிவித்து அந்த பாடலை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக ஒரு பெரிய தொகையை திரட்டினார். அது அநேகரையும் ஆச்சரியப்படுத்தியது. அது மட்டுமல்ல, இந்த பாடல் ஜஸ்ட் அஸ் I am, நான் பாவிதான், ஆனாலும் நீர் மாசற்ற ரத்தம் சிந்தினீர், இதோ நான் வந்தேன் வந்தேன் என்று நாம் பாடுகிற அந்த தமிழ் பாடல் உலகத்தின் பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு அநேக சுவிசேஷ கூட்டங்களிலே, விசேஷமாக பில்லி கிரஹாம் நடத்துகிற சுவிசேஷ கூட்டத்திலே கடைசி பாடலாக, அழைப்பை கொடுப்பதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய பாடலாக அது பயன்பட்டது. அந்த பாடலை பாடியவுடன் அநேக திரளான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பாக வந்து தங்களை ஆண்டவருக்கென்று அர்ப்பணிப்பதை நாம் பில்லி கிரஹாம் கூட்டங்களிலே பார்த்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சாதாரண ஒரு பெண் எழுதிய அந்த பாடல், ஆண்டவரிடத்திலே நான் அப்படியே வருகிறேன் என்று தன்னை ஒப்பு கொடுத்ததினாலே எழுந்த அந்த பாடல் அநேகருக்கு புரோஜனமாக இருந்திருக்கிறது. நாமும் கூட வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே இடத்தில் வாருங்கள் என்று சொன்ன அந்த அழைப்பை ஏற்று நாம் செல்லும் பொழுது அவர் நம்மையும் எடுத்து பயன்படுத்துவார், நமக்கு இளைப்பாறுதல் தருவார், நம்மை உபயோகப்படுத்துவார். இந்த நாளிலே அதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னீர். இதோ நாங்கள் உம்மிடத்திலே அப்படியே வருகிறோம். நாங்கள் இருக்கிற வண்ணமாகவே வருகிறோம். நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.